வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Hindenburg research firm அடுத்து நாங்கள் ஒரு பெரிய ரிப்போர்ட்டை வெளியிட போறோம்னு அறிவிச்சிருக்காங்க. அனதர் பிக் ஒன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நிறுவனம் எதுவாக இருக்க போகுது? இதை பற்றி தான் பல நாடுகளையும் பேச்சு பெருசாக அடிபட்டு இருக்கு. இதை பற்றி தான் நாமளும் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். மறக்கக்கூடிய முகமா இது. ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர், ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சவர், கார்பரேட்டில் எந்தெந்த நிறுவனம் எப்படி எப்படிலாம் ஏமாத்தோன்ற வித்தையை நல்லா அறிஞ்சவர் நேத்தன் ஆண்டர்சன். இவர் என்ன பண்ணிட்டாரு, நாம ஒரு ரீசர்ச் ஃபர்ம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு hindenburg அப்படின்ற ஒரு ரீசர்ச் ஃபர்மை ஆரம்பிக்கிறாரு. இந்த ரீசர்ச் ஃபர்ம் செஞ்ச மிகப்பெரிய சாதனை என்ன தெரியுமா? கடைசியாக நடந்த விவகாரத்தில் உலகத்திலேயே மூன்றாவது பெரிய பணக்காரராக இருந்த கௌதம் அதானியை 37வது இடத்துக்கு அனுப்பிவிட்டார். இது மட்டுமா, அதுக்கப்புறம் சர்க்கிள்கள் நிறைய, இந்திய பங்குச்சந்தை கிராஷ், அடிக்கடி பல நாட்களுக்கு இந்த அதானி குரூப் கம்பெனிஸோட ஷேர்ஸ் வேல்யூ ஃபுல்லாக கீழே டவுனு. அதில் இன்வெஸ்ட் பண்ண இந்திய மக்கள்லாம் பரிதவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா நம்பி இன்வெஸ்ட் பண்ணுமே, இந்த கம்பெனி பற்றி இப்படிலாம் ரிப்போர்ட் வந்திருக்கு, இதுமாதிரி ஷேர் வேல்யூ தொடர்ந்து குறைஞ்சிட்டு வருதுன்னு பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்பேற்பட்ட பேனிக்கான சுச்சுவேஷன் இந்திய ஷேர் மார்க்கெட்ஸ்ல எதிரொலிச்சது காரணமே இந்த ஒரு முகம்தான், நேத்தன் ஆண்டர்சன்ன்ற இந்த ஒரு முகம்தான். இதுக்கப்புறமா கணக்கு எடுத்து பார்த்துருக்காங்க அதானி குரூப்ஸ்க்கு எந்த அளவுக்கு ஃபுல்லாக லாஸ் ஏற்பட்டிருக்குன்னு. அது பார்த்தீங்கன்னா $120 பில்லியன் வேர்த்துக்கு வந்து நின்றுச்சு. எல்லாருமே மலைச்சு போயிட்டாங்க. ஒரு ரிப்போர்ட், பேப்பர்ல இருக்க ஒரு ரிப்போர்ட் இவ்வளவு வேலையை செய்யுமான்னு எல்லாருமே மலைச்சு போயிட்டாங்க. இப்ப கௌதம் அதானி அவர்கள் உலக பணக்காரர்கள் பட்டியலை வகிக்கிற இடம் பார்த்தீங்கன்னா 24. இவ்வளோ நாட்கள் ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் அதானி குரூப் கம்பெனிஸோட ஷேர்ஸ் வேல்யூ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஏறிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த விவகாரம் அதோட நிக்கலையே, வாய்க்கா தகராறு வரைக்கும் போச்சு. அதானி குரூப்ல இருந்து என்ன பண்ணாங்க, நாங்க சட்ட ரீதியா இதை ஃபேஸ் பண்ண போறோம் அப்படின்னாங்க. ஆனா hindenburg எதுவுமே பெருசா ரியாக்ட் பண்ணல, சட்டெல்லாம் முடிச்சிட்டாங்க. வாங்க கோர்ட்டுக்கு வாங்க, நாங்க இன்னும் பல விஷயங்களை பேச காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டாங்க. It means எங்ககிட்ட நிறைய எவிடன்ஸ் இருக்கு, கோர்ட்ல எல்லாம் சப்மிட் பண்ண போறோம் அப்படின்னு அர்த்தம். இதோட நிறுத்தல, இந்திய தேசிய கொடியை போர்த்திக்கிட்டு கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறது அதானி குரூப்னு ஒரு பெரிய விமர்சனத்தையும் hindenburg ஓப்பனா பதிவு பண்ணிட்டாங்க. விவகாரம் பெருசா மாறிடுச்சு. இந்த விவகாரம் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிடுச்சுங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணிட்டாங்க, 6 மெம்பர்ஸை கொண்ட ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டியை உருவாக்கிட்டாங்க. ஆக்சுவலா இதுல யார் யார் இருக்கணும்னு சொல்லிட்டு மத்திய அரசு முதல்ல ஒரு ப்ரொபோசலை முன் வச்சாங்க. ஆனா சுப்ரீம் கோர்ட் அந்த ப்ரொபோசலை நிராகரிச்சுட்டு, நீங்க முன்வைக்க வேணாம், நாங்களே முடிவு பண்ணிக்கிறோம், அந்த 6 பேரையும் சுப்ரீம் கோர்ட்டே நியமிச்சது, நீங்க எங்கெல்லாம் இருக்கலாம்னு சொல்லிட்டு. இந்த கமிட்டிக்கு ஹெட் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்ற நீதிபதியான AM Sapre அவர்கள். செபியும் இந்த விவகாரம் சார்ந்து விசாரிக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷனை முன் வச்சுட்டாங்க. 2 மாதத்துக்குள்ள செபி அறிக்கையை தாக்கல் பண்ணணும்னு ஒரு டெட்லைனை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ரிப்போர்ட்டுங்க, அது என்னென்ன வேலையை பார்த்து வச்சிருக்கு பார்த்தீங்களா? இதுக்கு மத்தியில இந்திய நாடாளுமன்றத்துல இன்னைக்கு கூட இந்த JPC குழுவை அமைக்கணும் அதானி விவகாரம் சார்ந்து, இல்லைன்னா நாங்க தொடர்ந்து அமளியில ஈடுபட்டு இருப்போம்னு மக்களவையிலையும் மாநிலங்களவையிலையும் எதிர்கட்சிகள் எல்லாம் ஒண்ணு திரண்டு பெரிய அளவுக்கு போராட்டத்தையும் முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ரிப்போர்ட் ஒட்டுமொத்த இந்திய அரசியலையும் பயங்கரமா ஆட்டம் காண வச்சிருக்கல.
ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரால் இவ்வளோ பண்ண முடியுமான்னு எல்லாரும் யோசிக்க வச்சிருக்கல. சரி ரைட்டு விடுங்க. அடங்கின புயல் ஓகே. இப்போ புதுசாக ஒரு புயலை hindenburg திரும்பவும் எழுப்புற மாதிரி தெரியுது. இன்னைக்கு ஒரு ட்வீட்டை போட்டிருக்காங்க. அந்த hindenburg research ட்விட்டர் பேஜ் இருக்குல்ல, அதில் new report soon another big one. புரியுதாங்க? புதுசாக ஒரு ரிப்போர்ட்டை அன்வீல் பண்ண போகிறாங்களாம், பெரிய ஒன்றா. அது என்னவா இருக்கும், எந்த கம்பெனி இந்த மாதிரி டார்கெட் பண்ண போறாங்க, இல்லை அதானி குரூப்பே திரும்ப டார்கெட் பண்ண போறாங்களா, இந்த ஒரு பேச்சு தான் உலகம் முழுக்கவே எழுந்துகிட்டு இருக்கு. அதுவும் அந்த ட்வீட்டுக்கு கிடைச்ச இம்ப்ரெஷன்ஸ் இருக்கு பாருங்க, மில்லியன்ஸை தாண்டி போய்கிட்டு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே அதானி குரூப்பை அப்படி செஞ்சு விட்டாங்க. இப்போ திரும்பவும் வேற ஒரு கம்பெனி எடுக்க போறாங்களா, இல்லை அதானிக்கிட்டே வர போறாங்களா, பெரிய கேள்வியா இருந்துகிட்டு இருக்கு. இந்த உலகளாவிய முதலீட்டாளர்கள் கொஞ்சம் பேனிக் ஆயிருக்காங்களா இந்த நேரத்துல. இந்த பேனிக்ன்றது இந்திய முதலீட்டாளர்கள் மத்தியிலையும் எதிரொலிக்க தான் செய்யுது. ஏன்னா வாங்கின அடி அப்படி ஷேர் வேல்யூ எவ்வளோ கீழே போச்சு நம்ம பார்த்துருந்தோம். ஸோ பங்குச்சந்தையில இன்வெஸ்டர்ஸ் இப்போ கொஞ்சம் பேனிக்கான நிலைமையில தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ட்வீட்ல அவங்க டேட்டையும் மென்ஷன் பண்ணல, டைமையும் மென்ஷன் பண்ணல, எந்த நிறுவனத்தை பத்தி நாங்கள் பேச போறோம்னு பத்தியும் மென்ஷன் பண்ணல. ஜஸ்ட் இதை மட்டும் ஒரு லைன்ல போட்டு வச்சிருக்காங்க. அதனால தான் எல்லாம் குழப்பத்துல இருக்காங்க, எந்த கம்பெனியோட கூட்டம் அடுத்து வெளிப்படுத்தப்பட போகுதுன்னு சொல்லிட்டு. சரி ரைட்டு, அடுத்ததா இவங்க திரும்பவும் அதானியை டார்கெட் பண்ண வாய்ப்பு இருக்குப்பா அப்படின்னு சில பேரும், இல்லை இல்லப்பா அதானியெல்லாம் தொட மாட்டாங்க, ஏன்னா ஒரு வாட்டி தொட்டா திருப்பி அவங்க இன்னொரு கம்பெனியை தொட்டதில்லை. அதன் மூலமா பார்த்தா இந்தியா, சைனா, அமெரிக்கா இந்த மூன்று நாடுகளை சேர்ந்த வேற ஒரு சில நிறுவனங்களை அவங்க திரும்ப டார்கெட் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க ஒரு சிலர். இதுல சைனா, அமெரிக்கா இந்த ரெண்டு நாடுகளை சேர்ந்த நிறுவனங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் எந்த அளவுக்கு வச்சு செய்ய முடியுமோ hindenburg research ஃபர்ம் ஆல்ரெடி வச்சு செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்தியா பக்கம் வந்து அதானி குரூப்பை கை வச்சாங்க. ஸோ இப்போ திரும்பவும் இந்தியாவில் இருக்கிற ஒரு கம்பெனி அவங்க தொட்டாங்கன்னா அது எதுவாக இருக்கும்னு புரியல மக்களே. இப்பேற்பட்ட பேசு பொருள் தான் சோஷியல் மீடியா முழுக்க இப்போ பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. ஓகே, 2017வது வருஷம் அமெரிக்காவோட நியூயார்க் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே தொடங்கப்பட்டதான் இந்த Hindenburg research firm. Nathan Anderson தலைமையிலான இந்த ஒரு ஃபர்ம் இருக்கு. இதுல எம்ப்ளாயிஸ் எவ்வளோ பேர் நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமாக 9 பேர் தான். வெறும் 9 பேரை வச்சுக்கிட்டு ஒரு சாம்ராஜ்யத்தையே சரிக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா அதுக்கு இந்த மனுஷன் முகத்தை காட்டலாம், இந்த டீமால முடியும்ன்ட்டு. அதுவும் இப்போதான் புதுசாக 3 பேர் எடுத்திருக்காங்களாம். இதுக்கு முன்னாடி 6 பேர் தான் ஒட்டுமொத்தமாகவும் அதில். அதுவும் அதானி குரூப் கம்பெனி சார்ந்து அந்த ரிப்போர்ட் வெளியாச்சு, அதை ஃபுல்லாக படிச்சு பார்த்துருப்பீங்க நம்புறேன். அதில் பார்த்தீங்கன்னா ஆஃப்ஷோர் கம்பெனிஸ்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மற்ற நாடுகளில் இருக்கிற கம்பெனி, ஷெல் கம்பெனிஸ், அங்கெல்லாம் நேரில் விசிட் பண்ணி உண்மையிலே கம்பெனி இருக்கா இல்லையா, அந்த கம்பெனி நேம் போர்டில் என்னென்னலாம் இருக்குது, யார் இதுக்கு டைரக்டர், அது இதுன்னு எல்லாத்தையும் செல்ஃபோன் மூலமாக படம் பிடிச்சி அதே எவிடன்ஸால அந்த ரிப்போர்ட்டில் அவங்க காமிச்சிருந்தாங்க. அவ்வளோ விஷயத்தை பண்ணாங்க. நான் ஏதோ பெரிய டீம் நினச்சேங்க, கடைசியில் பார்த்தா ஒட்டுமொத்த ஊழியர்கள் எண்ணிக்கை 9 தானா. ஆக்சுவலாக இவங்க செஞ்ச தரமான செய்கை என்ன தெரியுமா? இவங்க கம்பெனியை ஃபவுண்ட் பண்ணது 2017. ஆனால் 2016லயே இவங்களோட செய்கையை ஆரம்பிச்சிட்டாங்க. It means அதானியை தொட்டார் பார்த்தீங்களா நேத்தன் ஆண்டர்சன், இது 18வது. இதுக்கு முன்னாடி 17 கம்பெனிஸை காலி பண்ணிட்டு வந்தாங்க. இதுல பெரும்பாலும் அமெரிக்க நிறுவனங்கள், சீன நிறுவனங்கள். அது எப்படிப்பா 17 பெரிய பெரிய கம்பெனிஸை காலி பண்ண முடியும்? இதுல அந்த சின்ன டீம் பண்ணிச்சா என்ன, எப்படி பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை பத்தி தான் இதுக்கப்புறம் ரொம்ப சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்க போறோம். ஒவ்வொரு கம்பெனியவும் ஒவ்வொரு விதத்துல செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இந்த லிஸ்ட்ல முதல்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா நிக்கோலா. அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்ட இந்த நிறுவனத்தை 2020 செப்டம்பர்ல வச்சு செஞ்சாங்க hindenburg research ஃபர்ம்.
என்ன ஆச்சுன்னா, அந்த கம்பெனி வந்து ஒரு விளம்பர வேலையை ஆரம்பிச்சாங்க. அவங்க ட்ரக் ஒன்று வருது, உலகத்திலேயே சிறந்த ட்ரக்கா இருக்கும், இந்த ட்ரக்கு விடலாம் வேற எதுவுமே நிகர் இல்லைப்பா, அது இதுன்னு பல விஷயங்களை அள்ளி தெரிச்சாங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தேவை இல்லையா, அதுக்காக இது போல ப்ரொமோஷனல் வீடியோ ஒன்று வெளியிட்டாங்க. இந்த வீடியோ தான் அவங்களுக்கு ஆப்பா அமைஞ்சிடுச்சு. hindenburg என்ன பண்ணிட்டாங்க, அந்த வீடியோவை எடுத்து ஃபுல்லாக வெரிஃபை பண்ணிட்டு ஃபேக்குங்க, இந்த ட்ரக்கு அந்த ஒர்த்து கிடையாது, அது இதுன்னு சொல்லி எல்லா ஃபைண்டிங்கும் முன் வைக்க போயிட்டு அது ஒரு பெரிய ரிப்போர்ட்டாக வெளியே வந்து முதலீட்டாளர்கள் ஏமாற்றம் அடைஞ்சாங்க. லிட்டரலாக என்ன தெரியுமா ஆச்சு, நிக்கோலா நிறுவனத்தோட சேர்மேன் ராஜினாமாவே பண்ணிட்டாரு. ரெண்டாவதா பார்த்தீங்கன்னா சைனாவோட வின்ஸ் பினான்ஸ், இது கடந்த 2020 ஜூன் மாதம் இந்த சைகை நிகழ்த்தப்பட்டுச்சு. சீனால இயங்கிட்டு இருந்த இந்த துணை நிறுவனத்துல அசட்டை ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்களாம். ஆனா இந்த தகவலை அமெரிக்காவை சேர்ந்த முதலீட்டாளர்களுக்கு இந்த நிறுவனம் தெரிவிக்கவே இல்லையா. அது மட்டும் இல்லாம சீனால ஏற்கனவே இந்த நிறுவனம் தடுமாறிட்டு இருக்கு அப்படின்ற உண்மையவும் அவங்க சொல்லாம இருந்திருக்காங்க. இந்த இன்சால்வன்சின்னு சொல்லுவாங்க, அக்கௌண்ட்ஸ் டேர்ம்ல நொடிப்பு நிலை, ஓகேவா? அப்பேற்பட்ட பிரச்சனை அந்த நிறுவனத்துக்கு இருக்கிறத இன்வெஸ்டர்ஸ் கிட்ட மறைச்சிருக்காங்கன்னு ஒரு பெரிய ரிப்போர்ட்டை பப்ளிஷ் பண்ணிச்சு hindenburg. கடைசியா என்ன ஆச்சுன்னா, இந்த ரிப்போர்ட் வெளியான 4 மாதங்களுக்கு பிற்பாடு இந்த நாஸ்டாக் இருக்குல்ல, அதுல வின்ஸ் நிறுவனத்தோட பங்குகளை டீலிஸ்ட் பண்ணிட்டாங்க. அதாவது பட்டியலிடப்பட்டிருக்குள்ள அதை பட்டியலிருந்து தூக்கிட்டாங்க. 2020 ஜூன்ல அமெரிக்காவை சேர்ந்த ஜீனியஸ் பிராண்ட்ஸ் இந்த நிறுவனத்தையும் hindenburg விட்டு வைக்கல. என்ன பண்ணிட்டாங்க, முதலீட்டாளர்களை கவர்றதுக்காக நிறைய பொய்களை அடுக்கிக்கிட்டு இருக்காங்க இந்த ஜீனியஸ் பிராண்ட்ஸ். இவங்களோட பொய்களுக்கு அளவே இல்லாம போயிடுச்சுன்னு ரிப்போர்ட்ல அக்கு வேற ஆணி வேற எல்லாத்தையும் பிரிச்சு போட்டாங்க. முதல்ல இந்த நிறுவனத்தோட ஷேர் பிரைஸ் பார்த்தீங்கன்னா $6.8 இருந்திருக்கு. அதுக்கப்புறம் $1.50 சர் சர் சர்னு கீழே வந்துருச்சு. இதுக்கப்புறம் இன்னும் குறைவா இது வர்த்தகமாக ஆரம்பிச்சுது. இது எல்லாத்துக்கும் காரணம் hindenburg. ஷேரோட பர்ஃபார்மன்ஸை முதல்லயே கணிச்சது hindenburg, பாம வைக்கிறதோ hindenburg, எடுக்கிறதோ hindenburg. தெளிவா இங்க செஞ்சிருந்தாங்க இந்த வேலையை. இதோட அடி எங்க விழுந்துச்சுன்னா நீதிமன்றம் வரைக்கும் இந்த வழக்கு போச்சு. ஆனா ஹிண்டன்பர்க்கு சாதகமாக தான் தீர்ப்பு நகர்வுகள் எல்லாமே அமைஞ்சிருந்துச்சு. முதலீட்டாளர்கள் அப்படியே பேக் அடிச்சிட்டாங்க, எப்பா இந்த கம்பெனி சாவகாசமே வேணான்னு. நாலாவதா ஒரு சீன நிறுவனம் தான், 2020 மேல நிகழ்த்தப்பட்ட சம்பவம் இது. சைனா மெட்டல் ரிசோர்சஸ் யூட்டிலைசேஷன். இந்த கம்பெனியை பத்தி hindenburg என்ன தெரியுமா ரிப்போர்ட் கொடுத்தாங்க, ஜாம்பி கம்பெனி அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ஃபினான்ஷியல் டிஸ்ட்ரெஸ், அக்கவுண்டிங் இர்ரெகுலாரிட்டிஸ் இந்த கம்பெனியில் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் பிஸ்னஸ் வேர்ல்டுக்கு லாயக்கில்லாத கம்பெனி, இதில் நம்பி இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா காலி நீங்க அப்படின்னு போட்டாங்க அந்த ரிப்போர்ட்ல. இதோட அடி எங்க தெரியுமா விழுந்துச்சு, இந்த நிறுவனத்தோட பங்கு மதிப்பு 90% வரைக்கும் சரிஞ்சே போயிடுச்சு. மிச்சம் 10% வச்சு என்ன பண்ண முடியும்? இப்போ ஏற்பட்ட விஷயம் hindenburg பண்ணிட்டு வந்திருக்கு. அஞ்சாவதா பார்த்தீங்கன்னா சைனாவோட எஸ்சி வாக்ஸ் இந்த நிறுவனம் தான் 2020 ஏப்ரல்ல வச்சு செஞ்சாங்க hindenburg. COVID-19 testing deal இருக்கு பார்த்தீங்களா, இந்த அக்ரிமெண்ட் சார்ந்த நிறைய ஃபைண்டிங்ஸை hindenburg ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணாங்க. அதில் என்ன சொன்னாங்கன்னா கம்ப்ளீட்லி போகஸ் அப்படின்ற வார்த்தைகளை பயன்படுத்தினாங்க. முழுக்க முழுக்க பொய்யுங்க, நம்பாதீங்க, போலிங்க அப்படின்ட்டாங்க. இதுல ஒரு படி மேலே போயிட்டு இந்த கம்பெனியோட சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் இருப்பார்ல, அவரோட பாஸ்ட் ரெக்கார்டை ஃபுல்லாக எடுத்து வெரிஃபை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் மேலே இதுக்கு முன்னாடி விழுந்த கிரிமினல் குற்றச்சாட்டுகளாக இருக்கும் பாருங்க, அதெல்லாம் எடுத்து லிஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளவுதான், இன்வெஸ்டர்ஸ் பேனிக் ஆயிட்டாங்க. இதோட அடி எங்க விழுந்துச்சுன்னா இந்த நிறுவனத்தோட வணிக செயல்பாடுகள் அப்படியே சஸ்பெண்ட் ஆச்சு.
ஆறாவதா அமெரிக்காவை சேர்ந்த ப்ரிடிக்டிவ் டெக்னாலஜி குரூப் 2020 மார்ச்ல வச்சு செஞ்சாங்க. இது கோவிட்-19 ரிலேட்டடா ப்ரெஸ் ரிலீசஸை வெளியிட்டிருந்தாங்க. அதை பேஸா வச்சுக்கிட்டு hindenburg தன்னோட ஆய்வை முன்னெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னாச்சுன்னா, கணக்குல காட்டாத பல பண பரிவர்த்தனை இந்த கம்பெனி சார்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த கொரோனா காலத்தை நல்லா பயன்படுத்தி காசு பார்த்துக்கிட்டு இருக்கான்னு அந்த ரிப்போர்ட்ல முறைகேடுன்ற வார்த்தையை பயன்படுத்தி வெளியிட்டிருந்தாங்க. அடி எங்க வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனத்தோட மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் முதல்ல $1 பில்லியன் இருந்துச்சு. அது அப்படியே 90% வரைக்கும் கீழே சரிஞ்சிடுச்சு. இந்த கான்டென்ட்ல ஒரு சின்ன பாஸ் விட்டுட்டு ஒரு பெய்ட் ப்ரொமோஷனை பத்தி உங்களுக்கு சொல்லிடுறேங்க. என்னப்பா hindenburg research ஃபார்ம் இவ்வளோ தூரம் பண்றாங்க அப்படின்னா இதை உங்களுக்கு அடித்தளமா இருக்கும் நீங்க கேட்டீங்கன்னா, data science, data research, data analysis இது எல்லாத்துலேயும் பெஸ்ட்டாக இருந்தால் நீங்கள் எவ்வளோ தகவல்கள் வேணாலும் திரட்டி அதை கரெக்டாக ஃபார்முலேட் பண்ணி ரிசல்ட்டை கொடுக்க முடியும். IT industry எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு வேலைக்கும் பிரதானமானது டேட்டா சயின்ஸ் தான். இதில் data scientist, data analyst, data engineer, data administration பல செக்மெண்ட்ஸ் இருக்கு. இதில் கோலோச்சில சில நிறுவனங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அக்சென்சரை சொல்லலாம், IBM சொல்லலாம், கூகுளை சொல்லலாம், டேட்டா பிரிக்ஸ் அண்ட் மைக்ரோசாஃப்ட் வரைக்கும் சொல்லலாம். இந்த செக்மெண்ட்ல நல்ல வேலையை கற்றுக்கிட்டா அதிகபட்சமாக 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறவங்களும் இப்போ இருக்க தான் செய்றாங்க உலகம் முழுக்கவே. அப்பேற்பட்ட இந்த டேட்டா சயின்ஸை பற்றி ஃபுல்லாக படிச்சு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா Rajalakshmi Eduverse. நல்ல IT course offer பண்ற ஒரு பெஸ்ட் ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் தான் இது. இந்த டேட்டா சயின்ஸ் அப்படின்றது எப்பவுமே மார்க்கெட் டிமாண்ட் கோர்ஸ் தான். இது கூட என்ன பார்த்தீங்கன்னா ஜாவா, Python, ஃபினான்ஸ் இப்படி பல விஷயங்களை பத்தியும் இந்த பிளாட்ஃபார்ம்ல தெளிவாக கற்று தராங்க. 900க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பயிற்சி, 30க்கும் மேற்பட்ட இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸை வச்சு ஃபுல்லா பயிற்சியை வழங்குறது, ஆங்கிலத்தில் மட்டும் சொல்லி தராம தமிழ்லையும் கிளாஸஸ் எடுக்கிறது, தினமும் எங்களால் கற்றுக்க முடியாதுன்னு சொல்றவங்களுக்காக வீக்கெண்ட் கிளாஸ் வரைக்கும் அரேஞ்ச் பண்ணி தரது. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா லைவ் ஆன்லைன் கிளாஸாக நடக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ப்ரீ ரெக்கார்டட் ட்ரைனிங் செஷனும் இவங்க கண்டக்ட் பண்றாங்க. இல்லை இன்னொரு சிறப்பு என்னன்னா ப்ராக்டிகல் ட்ரைனிங் முழுக்கவே இது. சரிப்பா, இதெல்லாம் இருக்கிறதால மட்டும் ராஜலட்சுமி எடுவர்ஸ்ல சேரலாமான்னு கேட்டீங்கன்னா அதுல இன்னொரு முக்கியமான சில விஷயங்கள் இருக்குங்க, நான் அதையும் பதிவு பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் சேர்றதும் சேராம இருக்கிறதும் உங்க கையில இருக்க முடிவு. ஃபார்ச்சூன் 500 கம்பெனிஸ் இருக்குல்ல, இதை சார்ந்து 100% பிளேஸ்மெண்ட்டை இவங்க அஷ்யூர் பண்றாங்க. இந்த பிளேஸ்மெண்ட்ஸ்க்கான ஜாப் அசிஸ்டன்ஸை முழுமையா இவங்களே கூட இருந்து பார்ப்பாங்கன்னு உறுதி அளிக்கிறாங்க. இதுல சேர்றதுக்கு நீங்க எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் சரி, டிகிரி முடிக்காம அரியர் வச்சிருந்தாலும் சரி, டிப்ளமா படிச்சவங்க வரைக்கும் வச்சுக்கோங்களேன், எல்லாருக்குமே தகுதி இருக்கான். இந்த ஐடி ஸ்கில் கூட பாத்தீங்கன்னா இந்த ரெஸ்யூம் பில்டிங் இருக்குல்ல, இதை பத்தியும் சொல்லி தராங்களாம். சாஃப்ட் ஸ்கில் சார்ந்த ட்ரைனிங்ஸையும் கொடுக்குறாங்களாம். இது எல்லாத்தோட முக்கியமான விஷயம், ஏற்கனவே ஐடி வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்களே அவங்க இது போல கோர்ஸ் எடுத்து படிக்கிறதுனால அவங்களோட ஸ்கில்லை இன்க்ரீஸ் பண்றது மட்டும் இல்லாம சேலரியவும் சேர்த்து இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். இதுல பிரதான முக்கிய அம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா அஃபோர்டபுள் பிரைஸ்ல இந்த கோர்ஸ் அவங்க ஃபுல்லா கத்துக் கொடுக்குறாங்களா வித் 0% EMIயோடு. இது எல்லாம் நான் சொல்றேன்றதுக்காக மட்டும் நீங்க சேரணும்னு அவசியம் இல்லைங்க. இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். உங்களுக்கு விருப்பமும் நேரமும் இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்க இந்த எடுவர்ஸ்ல சேரலாமா வேணாமன்றதை முடிவெடுத்துக்கலாம். இப்ப திரும்ப கான்டென்ட்டுக்குள்ள டிராவல் பண்ணுவோம். அடுத்ததோ இன்னொரு அமெரிக்க நிறுவனம் தான். ஆக்சுவலா சைனாலையும் டாப்பு HF ஃபுட்ஸ்னு சொல்லுவாங்க. மார்ச் 2020 இதை வச்சு செஞ்சாங்க. ஆக்சுவலா 2020 தான் பல கம்பெனி காலி பண்ணியிருக்காங்க Hindenburg. Misallocation of share holder capital முக்கியமான விஷயமே இங்கே தான் குற்றச்சாட்டு. மேசிவ் அன்டிஸ்க்ளோஸ்டு ரிலேட்டட் பார்ட்டி டிரான்சாக்ஷன்ஸ்னு ரெண்டு பிரதான குற்றச்சாட்டுகள் அடுக்குனாங்க. இந்த ஷேர் ஹோல்டர்ஸோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாத்தையுமே நிறுவனம் அவங்களுக்கே தெரிவிக்காம பல முறைகேடுகளுக்காக பயன்படுத்திக்கிட்டு இருக்குன்னு அந்த குற்றச்சாட்டு. இதோட அடி விழுந்தது எங்கன்னு பார்த்தீங்கன்னா $339.9 மில்லியன் அளவுக்கு காலாண்டு நஷ்டத்தை இந்த நிறுவனம் ஃபேஸ் பண்ணிச்சு இந்த ஹிண்டன்பர்கோட ஒரு ரிப்போர்ட்டால. எட்டாவதா அமெரிக்காவோட ஸ்மைல் டைரக்ட் கிளப். இதுக்கு பெருசா உங்களுக்கு அறிமுகமே வேணாம், உலக புகழ்பெற்ற நிறுவனம். 2019 அக்டோபர்ல இதை வச்சு செஞ்சது hindenburg. என்னாச்சுன்னா கொஸ்டினபிள் பிஸ்னஸ் ப்ராக்டிசஸ்ன்னு சொன்னாங்க. அதாவது பிஸ்னஸ்ல சட்டத்துக்கு உட்பட்டதா எல்லாம் நடக்கணும், ஆனா இவங்க சட்டத்துக்கு புறம்பா பல விஷயங்களை பண்றாங்க, அதெல்லாம் நம்மளை கேள்வி எழுப்புற மாதிரி இருக்கு. புவர் கஸ்டமர் ரிவ்யூஸ், அதாவது இந்த ஒரு சர்வீஸை பயன்படுத்தின கஸ்டமர்ஸோட ரிவ்யூஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஃபேக்காக கிரியேட் பண்ணி போடுறது. கம்பெனி சூப்பர் கீப்பர், ப்ராடக்ட் பயங்கர அது இதுன்னு, ஆனால் உண்மையான ரிவ்யூஸ் வேற, மைனஸ் ரிவ்யூஸ், ஓகேவா? அதையெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. லா சூட்ஸு, நிறைய வழக்குகள் இவங்களுக்கு எதிராக தொடரப்பட்டு அது சமரசம் மூலமா வாபஸ் பெறப்பட்ட விஷயங்களையும் கண்டுபிடிக்கிறாங்க. வேரியஸ் ரெகுலேட்டரி இன்வெஸ்டிகேஷன்ஸ், இதுதான் முக்கியமான விஷயம். ஒழுங்குமுறை சார்ந்த பல இன்வெஸ்டிகேஷன்ஸை அவங்களே தானா முன் வந்து, யாரு hindenburg தானா முன் வந்து நடத்தி வித்தவுட் ப்ராப்பர் லைசன்சிங்ல இந்த ஃபேர்ம் இயங்குறதை கண்டுபிடிச்சிட்டாங்க. அவ்வளவுதான், விஷயம் பெருசா மாறுது. நீதிமன்றம் வரைக்கும் இந்த விஷயம் போற அந்த நேரத்துல தான் முதலீட்டாளர்கள் எல்லாருமே பின்வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பா இந்த கம்பெனியோட சாவகாசம் நமக்கு வேணாம்னு சொல்லிட்டு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் நிறைய முதலீட்டாளர்கள் hindenburg research ஃபர்மை ஃபுல்லாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. எந்த நிறுவனத்தை அடுத்து அவங்க டார்கெட் பண்ண போறாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்புலேயே இன்வெஸ்டர்ஸ் அப்படியே பின்னாடி போக ஆரம்பிச்சாங்க. ஒன்பதாவதா அமெரிக்காவை சேர்ந்த ப்ளூம் எனர்ஜி 2019 செப்டம்பர்ல வச்சு செஞ்சாங்க. இது என்ன ரிப்போர்ட்டை பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்கன்னா, millions of dollars in undisclosed off balance sheet liabilities. ஒரு நிறுவனத்துக்கு சொத்துக்கள் அதிகமாக இருந்தால் ப்ராப்ளம் இல்லை, வரத்து தான். ஆனால் லயபிலிட்டிஸ் பொறுப்புகள் அதிகமாக இருக்கவே கூடாது. பொறுப்புகள்லாம் ஒன்றும் இல்லைங்க. இப்போ நான் உங்ககிட்ட கடன் வாங்கியிருக்கேன், அதை நான் திருப்பி கொடுக்கணும்ல, இதே பிஸ்னஸ்ல எடுத்தீங்கன்னா வட்டியோட நான் கொடுக்கணும்ல, அதுதான் பொறுப்புகள்னு சொல்லுவோம். ஸோ எப்படி இருந்தாலும் அந்த காசு நம்ம கிட்ட இருந்து ஒரு நாள் வெளியே போக போகுதுன்னு அர்த்தம். இது போல விஷயம் பேலன்ஸ் ஷீட்லேயே காட்டப்படலன்னு சொல்லிட்டு இன்வெஸ்டர்ஸ் ஏமாத்துறதுக்காக இவ்வளவு வேலையை பண்ணிருக்கான்னு ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டாங்க. அடி எங்க விழுந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிப்போர்ட் வெளியான 5 மாதங்களுக்கு பிறகு இந்த கம்பெனியோட நிதி நிலை ஸ்தம்பிச்சு போயிடுச்சு. இதுக்கப்புறம் பிசினஸை தொடர முடியுமான்னு அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி போய் விட்டுருச்சு. 2018 டிசம்பர்ல இன்னொரு சீன நிறுவனமான Yangtze river port and logistics இதை டார்கெட் பண்ணிச்சு hindenburg research ஃபார்ம். அதுல என்ன ரிப்போர்ட்டை பப்ளிஷ் பண்ணாங்கன்னா, நிறுவனத்தோட கீ அசட்ஸ் இருக்குல்ல, இதை பத்தின முழுமையான விவரத்தை அவங்க முதலீட்டாளர்கள் கிட்ட சொல்லவே இல்லை, பகிரங்கமா அறிவிக்கவில்லைன்னு பெரிய குற்றச்சாட்டு முன் வச்சாங்க. இதுல கடுப்பான நிறுவனம் என்ன பண்ணுது, ஏம்பா நீ நோன்ன மற்ற கம்பெனியோட சும்மா இருக்க, நாங்க சும்மா இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. நிறுவனத்துக்கு எதிராக hindenburg அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. hindenburg இப்ப நிரூபிச்சாவனால குற்றச்சாட்டு அவங்க தானே முன் வச்சிருக்காங்க. அவங்களோட வேலையை ஸ்பீடாக்குறாங்க. ஸ்பீடாக்கிட்டு அடிஷ்னல் ஃபைண்டிங்ஸ் நிறைய முன்னெடுத்தாங்க. கோர்ட்ல போயிட்டு சமர்ப்பிச்சாங்க. சமர்ப்பிச்சதும் கோர்ட்டு கன்வின்ஸ் ஆயிடுச்சுங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் எவிடன்ஸை தூக்கி போய் வச்சதும் கோர்ட்டு கன்வின்ஸ் ஆயிடுச்சு. இந்த நாஸ்டாக் இருக்குல்ல, அதுல இந்த நிறுவனத்தை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. It means பட்டியலிருந்து தூக்கிட்டாங்க. அண்ட் இன்னொரு பெரிய அடி என்ன விழுந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனத்தோட மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் காலி அண்ட் வழக்கம் தள்ளுபடி ஆயிடுச்சு. ஹிண்டன்பர்க்கு எதிராக அவங்க தொடர்ந்தாங்க பார்த்தீங்களா, இந்த வழக்கு தள்ளுபடியாகி இந்த நிறுவனம் மிகப்பெரிய அளவுக்கு மூக்குடைப்பட்டு நின்றுச்சு. 11வதா எடுத்துக்கிட்டீங்கன்னா அமெரிக்காவோட இன்னொரு நிறுவனமான லிபர்ட்டி ஹெல்த் சயின்சஸ் 2018 டிசம்பர்ல வச்சு செஞ்சாங்க. என்ன ரிப்போர்ட் சம்பந்தமா பப்ளிஷ் ஆச்சுன்னா இர்ரெகுலர் அக்யூசிஷன்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. அக்யூசிஷன்ஸ்னா கையகப்படுத்துறதுன்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா யூடியூப் எப்படி கூகுள் கையகப்படுத்துறாங்க அது மாதிரி வச்சுக்கோங்களேன். இதுல முறைகேடுகள் நிறைய நடந்திருக்கு ரிப்போர்ட்டை பப்ளிஷ் பண்ணாங்க. அது மட்டுமா, ஏஃப்ரியா அப்படின்ற நிறுவனத்துடனான ஒப்பந்தம் மோசடியா போடப்பட்டிருக்குன்னு ஒரு பெரிய புயலை கலப்புனாங்க. நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கப்பட்டுச்சு. ஆனா இதுலயே hindenburg ஆதரவா தான் தீர்ப்புன்ற நகர்வு இருந்துச்சு. அடி எங்க விழுந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா கம்பெனிக்கு $1.8 மில்லியன் செட்டில்மெண்ட்டை இந்த கம்பெனியை முன் வந்து செட்டில் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. கோர்ட்ல கேஸ் போட்டது hindenburg வாயை அடைக்க, ஆனா நடந்தது அந்த நிறுவனமே தன்னோட வாயை மூடிக்கிட்டு செட்டில்மெண்ட் ஆரம்பிச்சிருந்துச்சு. 12வதா கனடாவை சேர்ந்த ஏஃப்ரியா, முதல்ல காமிச்ச பாருங்க கனெக்ட் இருந்துச்சு, அதே கம்பெனி தான். 2018 டிசம்பர்ல வச்சு செஞ்சாங்க hindenburg. ஹைலி இர்ரெகுலர், இருக்கிற நிறுவனங்களே இதான்ப்பா ரொம்ப பெரிய அளவுக்கு இர்ரெகுலரா பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கு. Over valued acquisitions and self dealing. அதாவது இப்போ என் கம்பெனியில் 10 பேர் வேலை செய்யறான்னு வச்சுக்கோங்க, நான் ஒரு டெண்டர் விடுறேன். நான் என்ன பண்ணுவேன், காசு அடிக்கணுன்றதுக்காக பொது பார்வைக்கு மட்டும் டெண்டரை வெளியிடுற மாதிரி வெளியிட்டு வெளியில இருக்க எந்த கம்பெனியும் பார்ட்டிசிபேட் பண்ண விட மாட்டேன். என் பினாமி கம்பெனி ஒன்று இருக்கும், என் கூட வேலை செய்யற 10 பேர்ல ஒருத்தன் பினாமியா இருப்பான், அவனையும் அந்த டெண்டர் எடுக்க வச்சிருவேன். உள்ள வர காசை எடுத்து நாங்கள் அப்படியே ஷேரை பிரிச்சுப்போம். புரியுதா? ஃபண்டு உள்ளே இருக்கும், க்ரோ ஆகிட்டே இருக்கும். இதை பேஸாக வச்சு இன்வெஸ்ட்மெண்ட்டை ஃபுல்லாக எடுத்துக்கலாம். இந்த வேலையை தான் செல்ஃப் டீலிங்னு சொல்லுவாங்க. இந்த வேலையை அந்த கம்பெனி பார்த்ததா ஃபைண்டிங்ஸை hindenburg ரிப்போர்ட்டாக வெளியிட்டுச்சு. இதனால என்ன ஆச்சுன்னா அந்த நிறுவனத்தோட தலைமை இருக்கும் பாருங்க, ஃபுல்லாக ஆட்டம் கண்டுருச்சு. அந்த நிறுவனத்தோட பிதா மகன்களே என்னடா பண்றதுன்னு தெரியல, முடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடி எப்படி தெரியுமா விழுந்துச்சு, அந்த கம்பெனியோட மார்க்கெட் வேல்யூ இருக்கு பாருங்க, செதஞ்சே போயிடுச்சு. 13வதா அமெரிக்காவோட ரைட் பிளாக் செயின் 2017 டிசம்பர்லேயே வச்சு செஞ்சுட்டாங்க இந்த நிறுவனத்தை. சஸ்பீஷியஸ் அக்யூசிஷன்ஸ், சந்தேகத்திற்கிடமான கையகப்படுத்தல்களை இந்த கம்பெனி ஈடுபடுது. It's design to benefit insiders, அதாவது கம்பெனிக்குள்ள இருப்பாங்களே இவங்களோட நலனுக்காக மட்டும்தான் எல்லா விதமான தொழில் வழிகளும் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. இதனால இன்வெஸ்டர்ஸ்க்கு பெருசா நலன் கிடையாது. கம்பெனியில உயர்மட்ட குழுல இருக்காங்களே அவங்களுக்கு மட்டும்தான் பெனிஃபிட்னு போட்டு உடைச்சாங்க. இதுல அடி எங்க விழுந்துச்சுன்னா இந்த கம்பெனியோட சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் ஃப்ராடுன்னு முத்திரை குத்தப்பட்டாருங்க. அது மட்டும் இல்ல, கிரிமினல் கேஸ் அவர் மேல பாஞ்சது, வழக்கு நீள ஆரம்பிச்சது. ஒரு கம்பெனியோட CEO வரைக்கும் வச்சு செஞ்சதுதான் hindenburg. 14வதா அமெரிக்காவோட இன்னொரு நிறுவனமான பொலாரிட்டி டிஇ 2017 டிசம்பர்ல தான் இவங்களையும் வச்சு செஞ்சிருந்தாங்க. அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்லப்பட்டிருந்துச்சு hindenburg தரப்புல பாத்தீங்கன்னா இர்ரெகுலர் ஃபினான்ஷியல் டிஸ்க்ளோசர்ஸ்னு முதலே மென்ஷன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் participating in pump and dump ஸ்கீம்ஸ்னு சொல்லிட்டாங்க. அந்த திட்டத்துக்கு வேல்யூவே இருக்காது, ஒண்ணுமே இல்லை, இந்த ஷெல் கம்பெனிஸ் மாதிரி. ஆனா அதை வச்சு காசு பார்க்கறது, இது போல வேலையை அந்த நிறுவனம் பண்ணுதுன்னு ஒரு முத்திரையை அந்த ரிப்போர்ட்ல hindenburg குத்திருச்சு. இதோட பேரடி எங்க தெரியுமா விழுந்துச்சு, இந்த கம்பெனியோட CFO resign பண்ணிட்டு வெளியவே போயிட்டாருங்க. 15வதா அமெரிக்காவை சேர்ந்த இன்னொரு நிறுவனமான ஆப்கோ ஹெல்த் 2017 நவம்பர்ல இவங்களை வச்சு செஞ்சாங்க hindenburg.
நெஃபேரியஸ் கிரிமினல் கனெக்ஷன்ஸ், ஏன்னா இந்த வார்த்தை பதங்களை கேள்விப்பட்டிருக்கீங்களா? hindenburg எந்த அளவுக்கு போயிட்டு டீப்பாக எடுத்து வார்த்தைகளாக கொடுத்துருக்காங்க பாருங்க. ப்ராடக்ட் ஃபெயிலியர்ஸ், இர்ரெகுலர் டிஸ்க்ளோசர்ஸ்னு அகராதிகளில் வார்த்தைகளை தேடி பிடிச்சி அந்த கம்பெனி மேலே முத்திரையை குத்துனாங்க. அடி எங்கே விழுந்துச்சுன்னா அந்த கம்பெனியோட சேர்மன் கம் CEO ஃப்ராடுன்னு அறிவிக்கவே பட்டாருங்க. 16வது எடுத்துக்கிட்டீங்கன்னா அமெரிக்காவோட பர்ஷிங் கோல்டு 2017 நவம்பர்லேயே இவங்களே வச்சு செஞ்சிருந்தாங்க hindenburg. இர்ரெகுலர் கம்பெனி டிஸ்க்ளோசர்ஸ்னு அந்த ரிப்போர்ட்ல தெளிவாக வரையெடுத்துட்டாங்க. முதலீட்டாளர்கள் தெரிச்சே ஓடிட்டாங்க, எப்பா இந்த கம்பெனி சாவகாசமே வேணாம்னு சொல்லிட்டு. 17வது எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆர்டி லீகல் 2016 அதான் அவங்க ஃபவுண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கம்பெனி செஞ்சாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, இந்த கம்பெனி தான் அது. இன்வெஸ்டர்ஸை கவரணும் அப்படின்றதுக்காக பொய்யான அறிக்கைகளை அடுக்கிக்கிட்டே இருக்காங்க, இவங்களை நம்பவே கூடாதுன்னு hindenburg ரிப்போர்ட்டை வெளியிட்டுச்சு. நீதிமன்றம் வரைக்கும் இந்த வழக்கு போச்சு. ஆனால் அந்த நிறுவனம் அந்த கேஸ்ல தோத்துடுச்சு. hindenburg சொன்ன எல்லா உண்மைன்னு நீதிபதியே சொல்லிட்டாங்க. இதோட அடி எங்க விழுந்துச்சுன்னா அந்த நிறுவனத்துக்கு அபராதம் விதிக்கப்பட்டது மட்டும் இல்லாம அதோட நிறுவனர் ஃபவுண்டரை சஸ்பெண்டே பண்ணிட்டாங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். அதாவது இவ்வளோ கம்பெனிஸ் எதிர்த்து ஒரு சின்ன அமைப்பு போரிடுது அப்படின்னா அவங்களுக்கு என்னப்பா லாபம்னு கேட்டீங்கன்னா ஷார்ட் செல் பண்ணுவாங்க. இந்த ஷேர் மார்க்கெட் அப்படின்றது இன்வெஸ்டர்ஸோட ஹாப்பினஸையும் அவங்களோட பேனிக்கான நிலைமையும் பேஸ் பண்ணி இயங்கிட்டு இருக்கும். இது போல தான் ஷார்ட் செல் பண்ணி பண்ணி அந்த மனுஷன் ஃபுல்லாக காசு பாப்பாப்புல. இவங்களும் உத்தமர்கள் கிடையாது hindenburg ஃபர்மோ. அதாவது திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரிங்க, வெளியே எதுவுமே சொல்ல முடியாது அந்த குறிப்பிட்ட கார்பரேட் கம்பெனியால. இவங்ககிட்ட அடங்கி போற மாதிரி தான் இருக்கும், புரியுதா? இவ்வளவுதான். சில நிறுவனங்கள்லாம் hindenburg இவ்வளோ விஷயங்களை தங்களுக்கு எதிராக பண்ணியிருந்தாலும் நீதிமன்றம் போக தயங்குவாங்க. அது காரணம் என்னன்றது இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். ஏன்னா அதானி குரூப் ஆஃப் கம்பெனிஸ் 18வது இந்த பட்டியலில், அதுக்கு முன்னாடி 17 கம்பெனிஸை எப்படி இப்படி இவங்க செஞ்சாங்கன்னு சொல்லிட்டேன். அதெல்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், ஓ இதனால தான் சில கம்பெனிஸ் கோர்ட்டுக்கு போக மாட்டேதா, சும்மா வாய்ஸ் ஆர்டர் விட்றாங்களா, கோர்ட்டுக்கு போயிட்டா குற்றம் வெளிப்படுற போல இருக்கு, இன்னும் நிறைய எவிடன்ஸை கலெக்ட் பண்ணி வைப்பாங்க போல இருக்கு, இதனால தானன்ற புரிதல் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இந்த புரிதல் உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக தான் இந்த கான்டென்ட் முழுமையாக தொகுத்து வழங்கிட்டேன். அடுத்து ஒரு புதிய புயலை கலப்ப போறேன்னு சொல்லியிருக்காங்க hindenburg. அது என்ன புயல்னு பார்த்துட்டு அதை பற்றின டீட்டெயிலான கான்டென்ட்டை உங்களுக்கு விரைவிலேயே ப்ரொடியூஸ் பண்றேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.